முக்கியமா எந்தெந்த விதத்துல பாதிப்பு அதாவது நல்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கறத விளக்க விரும்புறேன் காலையில எழுந்து முதலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் என்று இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை நடுத்தர வர்க்கம் நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளா இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும் அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஆனா அது இருபத்தி எட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அப்படிங்கறத முக்கியமான அம்சம் இம்மிடியட் டைரக்ட் விக்டரி ஃபார் எவ்ரி இண்டியன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்டரி பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன்னா அவங்க பல முறை கோரி கோரி கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரு ஒரேடியா எல்லா சிஸ்டமையும் மாத்திட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் வணிக வணிகத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமா இருக்கணும்ன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியும் குறைச்சிருக்கும் அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதுல அறுபத்தி லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டம்ல இருந்தாங்க வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்றேன் ஜிஎஸ்டியில வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிசினஸஸ் ஜிஎஸ்டியில வந்திருக்குன்றத நான் எடுத்து சொல்ல விரும்புறேன் ஏன்னா ஜிஎஸ்டி ஒரு பெரிய கப்பர் சிங் டாக்ஸ் சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் அது கப்பர் சிங் டாக்ஸ் இருந்திருந்ததுன்னா தொழிலோ வர்த்தகமோ அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்தவங்க ஏன் ஒன்றரை கோடி பேர் ஜிஎஸ்டி சேர்ந்தாங்க ஒரு மாதம் ஆவரேஜ் ஒன் பாயிண்ட் நைன் லேக் குரோர் ஆர் டூ லேக் குரோர்ஸ் வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுங்களுக்கும் சரி அது அப்புறம் ஐம்பது ஐம்பது சதவீதமாக பிரிச்சிடணும் ஸோ ஒன் பாயிண்ட் எயிட் லேக் குரோர்ஸ் வருமானம் வந்துச்சுன்னா அது கிளீனாக நைன்டி தௌசண்ட் ஸ்டேட்டுக்கு நைன்டி தௌசண்ட் சென்டருக்குன்னு போகுது அதுக்கப்புறம் அந்த நைன்டி தௌசண்ட் சென்டருக்கு வரதுலேருந்து கூட கிட்டத்தட்ட நாப்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸ்க்கு போயிடுது அதனால் மிஞ்சின இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணு பெர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது நூத்துல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது மீதி எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது ஸோ ஜிஎஸ்டி மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா ஜிஎஸ்டியில அதுல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னா அது எல்லாம் ஏ மோதி ஐயா ஏன் என்ன இப்படி பண்ணுறீங்க அம்மா நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க உனக்கு ஊருகா தான் போட தெரியும் உனக்கு ஜிஎஸ்டி நடத்த தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதையும் நாங்கள் பொறுமையாக காதில் கேட்டுட்டு தான் இருந்தோம் அது யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்மறையாக பேசலை ஆனால் நல்லது நடக்கும் போது இத்தனை நாளில் பல விதமான நல்லது நடந்திருக்கு நான் உங்களுக்கு ரேட்டெல்லாம் காமிச்சு கொடுத்தேன் மாநில அரசுக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன் ஆனால் இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்னா கெட்ட பேர் வரணும் போது இல்லை திட்டணும் போது பிரதமரையோவோ நிதி அமைச்சரோ மத்திய மத்திய நிதி அமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்ல இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கோம் அதுலயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றத நானே எடுத்து சொல்ல விரும்புறேன் தான் ஜிஎஸ்டி கவுன்சில் நான் சொன்னேன் அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன் மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி அமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புறேன் ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி ஆஹ் விகிதத்தை போது அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாம தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசுல தைரியம் இருக்கும் ஆண்மைச் செய்தி ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்துள்ள நிலையில் சென்னையில் நடைபெற்ற வரி சீர்திருத்தம் குறித்தான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மத்திய நிதி அமைச்சர் திருமலா சீதாராமன் ஜிஎஸ்டி வரி விகிதத்திற்கு பிறகு அறுபத்தைந்து லட்சம் பேர் தொழில் ஈடுபட்ட நிலையில் தற்போது இது ஒன்றரை கோடியாக உயர்ந்துள்ளதாகவும் ஜிஎஸ்டியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் மக்களுக்கும் மாநில அரசுக்கும் தான் கிடைத்துள்ளதாகவும் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் கலந்து கொண்ட அனைத்து மாநில நிதியமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்தார் அதேபோன்று தன்னை ஊறுகாய் மாமி என கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய பணிகளை செவ்வனை செய்து கொண்டிருப்பதாகவும் அவர் பேசிய அந்த காட்சிகளை அண்மை செய்தியாக பார்த்தோம் தமிழ்நாட்டுக்கு முக்கியமா எந்தெந்த விதத்துல பாதிப்பு அதாவது நல்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கறத விளக்க விரும்புறேன் காலையில எழுந்து முதலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை நடுத்தர வர்க்கம் நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளா இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும் அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஆனா அது இருபத்தெட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது எவ்ரி இம்மிடிய நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்டரி பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன்னா அவங்க பல முறை கோரி கோரி கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரு ஒரே ஒரேடியா எல்லா சிஸ்டமையும் மாத்திட்டு தொழில் சேவங்களுக்கும் வணிக வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமா இருக்கணும்ன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியும் குறைச்சிருக்கும் அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதுல அறுபத்தி லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டம்ல இருந்தாங்க வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்றேன் ஜிஎஸ்டியில வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிசினஸ் வந்திருக்குன்றத நான் அடுத்து சொல்ல விரும்புறேன் ஏன்னா ஜிஎஸ்டி ஒரு பெரிய கப்பர் சிங் டாக்ஸ் சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அது கப்பர் சிங் டாக்ஸ் இருந்திருந்ததுன்னா தொழிலோ வர்த்தகமோ அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்தவங்க ஏன் ஒன்றரை கோடி பேர் ஜிஎஸ்டி சேர்ந்தாங்க ஒரு மாசம் ஆவரேஜ் ஒன் பாயிண்ட் நைன் லேக் குரோர் குரோர்ஸ் வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுகளுக்கும் சரி அது அப்புறம் ஐம்பது ஐம்பது சதவீதமா பிரிச்சிடறோம் வருமானம் வந்துச்சுன்னா அது கிளீனா நைன்டி தௌசண்ட் ஸ்டேட்டுக்கு நைன்டி தௌசண்ட் சென்டருக்குன்னு போகுது அதுக்கப்புறம் அந்த நைன்டி தௌசண்ட் சென்டருக்கு வரதுல கூட கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸ்க்கு போயிடுது அதனால மெஞ்சின இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணு பர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது நூத்துல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது மீது எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது ஸோ ஜிஎஸ்டி மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா ஜிஎஸ்டியில அதுல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னா அது எல்லாம் ஏ மோதி ஐயா ஏன் என்ன எப்படி பண்றீங்க அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு ஊருகா தான் போல தெரியும் உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதையும் காதல கேட்டுட்டு தான் இருந்தோம் சொல்லாதீங்க அப்படின்னு எதிர்மறையா பேசல ஆனா நல்லது போது இத்தனை நாள்ல பல விதமான நல்லது நடந்திருக்கு நான் உங்களுக்கு ரேட் எல்லாம் காமிச்சு கொடுத்தேன் மாநில அரசுக்கு எவ்வளவு வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன் ஆனா இது எதுக்கு நான் முக்கியமா சொல்ல விரும்புறேன் கெட்ட பேர் வரணும் போது இல்ல திட்டணும் போது பிரதமர் ஐயாவோ நிதியமைச்சரோ மத்திய மத்திய நிதியமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்ல இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கோம் அதுலயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றத நானே எடுத்து சொல்ல விரும்புறேன் தான் ஜிஎஸ்டி கவுன்சில் நான் சொன்னேன் அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன் மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நிதியமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புறேன் ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி விகிதத்தை குறைக்கிறோங்கும் அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாம தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசுல தைரியம் இருக்கும் ஆண்மை செய்தி ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்துள்ள நிலையில் சென்னையில் நடைபெற்ற வரி சீர்திருத்தம் குறித்தான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டி வரி விகிதத்திற்கு பிறகு அறுபத்தைந்து லட்சம் பேர் தொழில் ஈடுபட்ட நிலையில் தற்போது இது ஒன்றரை கோடியாக உயர்ந்துள்ளதாகவும் ஜிஎஸ்டியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் மக்களுக்கும் மாநில அரசுக்கும் தான் கிடைத்துள்ளதாகவும் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் கலந்து கொண்ட அனைத்து மாநில நிதியமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்தார் அதேபோன்று தன்னை ஊறுகாய் மாமி என கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய பணிகளை செவ்வனே செய்து கொண்டிருப்பதாகவும் அவர் பேசிய அந்த காட்சிகளை அண்மைச் செய்தியாக பார்த்தோம் தமிழ்நாட்டுக்கு முக்கியமா எந்தெந்த விதத்துல பாதிப்பு அதாவது நல்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கறத விளக்க விரும்புறேன் காலையில எழுந்து முதலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் என்று இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை நடுத்தர வர்க்கம் நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளா இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும் அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஆனா அது இருபத்தெட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அம்சம் இம்மிடியேட் டைரக்ட் விக்டரி ஃபார் எவ்ரி இண்டியன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்ட்ரி பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன்னா அவங்க பல முறை கோரி கோரி கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரு ஒரேடியா எல்லா சிஸ்டமையும் மாத்திட்டு தொழில் சேவங்களுக்கும் வணிக பணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமா இருக்கணும்ன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியும் குறைச்சிருக்கும் அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும் போது டூ தௌசண்ட் செவன்டீன்ல அறுபத்தி லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டம்ல இருந்தாங்க வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்ற ஜிஎஸ்டியில் வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிஸ்னஸஸ் ஜிஎஸ்டியில் வந்திருக்குன்றதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா ஜிஎஸ்டி ஒரு பெரிய கப்பர் சிங் டாக்ஸ் சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் அது கப்பர் சிங் டாக்ஸ் இருந்திருந்ததுன்னா தொழிலோ வர்த்தகமோ அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்தவங்க ஏன் ஒன்றரை கோடி பேர் ஜிஎஸ்டி சேர்ந்தாங்க ஒரு மாசம் 1.9 மா வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுகளுக்கும் சரி அப்புறம் ஐம்பது வருமானம் வந்துச்சுன்னா அது ஸ்டேட்டுக்கு தௌசண்ட் சென்டருக்கு போகுது அதுக்கப்புறம் அந்த சென்டருக்கு வரதுலேருந்து கூட கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸுக்கு போயிடுது அதனால மிஞ்சின இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணு பர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது நூத்துல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது மீது எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது ஸோ ஜிஎஸ்டி மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா ஜிஎஸ்டியில அதுல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னா அது எல்லாம் ஏ மோதி ஐயா ஏன் என்ன எப்படி பண்றீங்க அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு ஊருக்காக தான் போட தெரியும் உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதையும் பொறுமையா காதில் கேட்டுட்டு தான் இருந்தோம் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்க எதிர்மறையா பேசல ஆனா நல்லது நடக்கும் போது நாளில் பல விதமான நல்லது நடந்திருக்கு நான் உங்களுக்கு ரேட் எல்லாம் காமிச்சு கொடுத்தேன் மாநில அரசுக்கு எவ்வளவு வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன் ஆனா இது எதுக்கு நான் முக்கியமா சொல்ல விரும்புறேன் கெட்ட பேர் வரணும் போது இல்ல திட்டணும் போது பிரதமரையோவோ நிதியமைச்சரோ மத்திய மத்திய நிதியமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்ல இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கோம் அதுலேயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றத நானே எடுத்து சொல்ல விரும்புகிறேன் அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில் நான் சொன்னேன்